வராகவதார ராமாவதார காலத்தை மட்டும் சங்கு சக்கரம் இல்ல, படுத்துட்டு இருக்க பெருமாள் ரெண்டு கையோட பாக்குறோம். அவரை கூட திருப்பாணாழ்வார் பார்க்கும்போது சங்கு சக்கரத்தோட தான் பார்த்திருக்காரு. அதனால விபவாவதாரமா இருந்தாலும் சரி, இப்படி இருந்தாலும் சரி, அப்பேற்பட்ட சக்கரத்தாழ்வார் எப்பேற்பட்டவர். நான் சொல்ல போறேன், இப்ப அதான் சொல்லிட்டு மேத்தமேட்டிக்ஸ் வரும்னு இப்ப சொல்லுவேன். சக்கரம் எப்பேற்பட்டது? சக்கரத்துல ஒரு பெரிய ஒரு சர்க்கிள் இருக்கு. நீங்க இப்ப டூ டைமென்ஷனலாவே வச்சுக்கோங்க. எப்ப த்ரீ டைமென்ஷனலா ஆக்கணும்னு நான் சொல்றேன். இப்ப டூ டைமென்ஷனலா ஒரு பேஜ் எடுத்துட்டு ஒரு சர்க்கிள் போடுங்க. இதற்கு நேமின்னு பேர். நேமினா அந்த சர்க்கிள். இதுல அரங்கள்னு இருக்கு. இப்ப ஸ்போக்ஸ் சொல்றோம் இல்லையா வீலுக்கு, அதுக்கு அரங்கள்னு பேர். அரங்கள் ஆனோடனே நாபின்னு ஒண்ணு வரும். நாபினா எபிசென்டர், நடுவுல இருக்கக்கூடிய நாபி. நாபிக்குள்ள ஒரு ராடை ஃபிட் பண்றீங்க போல ஆக்சில்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அதுக்கு அக்ஷம்னு பேர். இப்போ நேமி, அரங்கள், நாபி, அக்ஷம், இதுதான் சக்கரத்தின் வடிவு. இப்போ நேமியை சுத்தி நிறைய ஜுவாலைகள் இருக்கும். ஜுவாலை, நேமி, அரங்கள், நாபி, அக்ஷம். அந்த அக்ஷத்துக்கும் குள்ளதான் இங்க த்ரீ டைமென்ஷனலா இப்ப பெருமாள் பதினாறு கையோட குட்டியா நின்று இருப்பார். அவருக்கு புருஷன்னு பேர். இப்ப வெளில பாருங்க, ஜுவாலைகள் பிளேம்ஸ், நேமி சர்க்கம்ஃபரன்ஸ், அரங்கள் ஸ்போக்ஸ், நாபி எபிசென்டர், அக்ஷம் ஆக்சில், உள்ள புருஷன். இதுதான் சக்கரத்தின் அமைப்பு. ராமானுஜர் இருந்த காலத்துல ராமானுஜருக்கு சிஷ்யர் கூரத்தாழ்வான்னு பேர். ஸ்ரீவத்ஸ சின்ன மிஸ்ரேபியோ நம உக்தி மதீமகே எதுக்தயஸ்திரயீ கண்டே யாந்தி மங்கள சூத்திரதாம் அப்படின்னு பேர். கூரத்தாழ்வான் மொழியை கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின். கூரத்தாழ்வான் ஞானிகள்ல ஞானி, பக்தர்கள்ல பக்தன். ஆச்சாரியன் எப்படி இருக்கணும்னா லட்சணம் ராமானுஜரை காண்பிக்கலாம். சிஷ்யன் எப்படி இருக்கணும்னா லட்சணம் கூரத்தாழ்வானை பார்த்து காண்பிக்கலாம். தரிசனத்துக்காக தன் தரிசனத்தையே தந்த வள்ளல் கூரத்தாழ்வான். கூரங்கிற திவ்யதேசத்தில் அவதரித்தவர். ராமானுஜருக்கு சத் சிஷ்யர். அந்த கூரத்தாழ்வானுக்கு ஒரு சிஷ்யர் இருந்தார், கூர நாராயணஜீயர் அப்படின்னு பேர் அவருக்கு. ராமானுஜர் சிஷ்யர் கூரத்தாழ்வான், கூரத்தாழ்வான் சிஷ்யர் கூர நாராயணஜீயர். ராமானுஜருடைய ஆச்சாரியர்கள்ல ஒருத்தர் தான் திருவரங்க பெருமாள் அரையர். எவ்வளவோ பேர் சொல்றேன், ஞாபகம் வச்சுக்க முடியுது இல்லையே, வச்சுக்கோங்க, வேற வழி இல்ல. திருவரங்க பெருமாள் அரையர், அவர் சிஷ்யர் ராமானுஜர், அவர் சிஷ்யர் கூரத்தாழ்வான், அவர் சிஷ்யர் கூரநாராயணஜீயர். கூரநாராயணஜீயர் எப்பவுமே கூரத்தாழ்வான் கிட்ட சொல்லுவாராம், சுவாமி எம்பெருமானாரை ஆதரிப்போம், சரணாகதியில் நம்பிக்கை வைப்போம், பெருமாளே தான் சக்கரத்தாழ்வார், அவர் மீது நம்பிக்கை வைப்போம். போரேள் பெருமாளை சேவிக்கிறதுக்கு லெப்ட் ஹேண்ட் சைட்ல நம்ம ஸ்ரீரங்கத்துல சக்கரத்தாழ்வார் சந்நிதியே போமாட்டேங்கிறேளே கூரத்தாழ்வான், இருக்கட்டும்பா இருக்கட்டும், எனக்கு எங்க பெருமாள் தான் முக்கியம்னு சொல்லுவாராம். ஆயிடுச்சு. இப்ப ராமானுஜருடைய ஆச்சாரியன் திருவரங்க பெருமாள் அரையருக்கு உடம்புல நோவு சாத்தி கொண்டார். பொதுவா சம்பிர வைஷ்ணவ சம்பிரதாயத்துல அவருக்கு வலி வந்துடுத்துன்னு சொல்ல மாட்டான், நோவு சாத்தி கொண்டார்.
ஒருத்தருக்கு வலி வருது கூட வைஷ்ணவரா இருந்துட்டா அவர் கேட்டுண்டு தான் வருமா, வரட்டுமா சுவாமி, சரி வாப்பா என் கர்மாக்கு வாப்பா. நோவு சாத்தி கொண்டார்னு சொல்லணும். நோவு சாத்தி கொண்டார் திருவரங்க பெருமாள் அரையர். அப்போ கூரத்தாழ்வானுக்கு வருத்தம், ஐயோ நம்ம எம்பெருமானார் ஆச்சாரியனுக்கு இப்படி வந்துவிட்டேன். அப்போ கூரநாராயணஜியர் உடனே திருவரங்க பெருமாள் அரையருடைய வீட்டுக்கு போனாராம். சக்கரத்தாழ்வாரின் வடிவ போட்டுண்டாராம். சக்கரத்தாழ்வாரை நினைச்சு அவர் மந்திர ரூபமா இருக்கக்கூடிய மந்திரத்தை தியானிச்சு நூத்தி ஒரு ஸ்லோகங்கள் எழுதினார். அதற்கு சுதர்சன சதகம்னு பேர். சத அப்படின்னு சொன்னாலே நூறு, சதகம்னா a composition with hundred verses. ஆனா பார்த்தேன்னா நூத்தி ஒண்ணு இருக்கும். பொதுவா அஷ்டகம்னா ஒன்பது இருக்கும், அஷ்டனா எட்டு தான் இருக்கணும். எட்டு ஸ்லோகங்கள், ஒண்ணு பலஸ்துதி. அதே மாதிரிதான் நூத்தி ஒண்ணு இருக்கும், நூறு ஸ்லோகங்கள் பிளஸ் ஒன் பலஸ்துதி. சுதர்சன சதகம்னு எழுதியிருக்கார். இது எப்படின்னா மரபு, சுதர்சன ஹோமங்கள் வீட்டுல பண்றோம் இல்லையா, வீட்டுல பண்றோம். சில இடங்கள்ல என்ன பண்ணிடுவா, மாசம் ஒரு ஹோமம் பண்ணுவா. வீட்டுல எல்லாம் நிறைய பேருக்கு வசதி இல்லை, நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டுங்கன்னு சொல்லிட்டு நூறு பேர் சேர்ந்து ஒரு யஜ்யம் பண்றோம். பண்ற இடத்துல எல்லாம் பார்த்தேன்னா நிறைய இடங்கள்ல பிராச்சீனமா பண்ற இடத்துல, ட்ரெடிஷனலா பண்ற இடத்துல ஒவ்வொரு ஆகுதிக்கும் முன்னாடி ஒரு சுதர்சன சதகம் ஸ்லோகம் சொல்லிட்டு சொல்லுவா, பண்ணுவா. அது ஆகுதி. ஆனா அந்த ஸ்லோகம் சொல்றதே ரொம்ப கடினமா இருக்கும். ஒரே ஸ்லோகம் சொல்லி காமிக்கிறேன், நிறைய இருக்கு பின்னாடி வரும்போது. சௌதர்ஷன ஜுக்கிஹானாதிசி விதசி திரஸ்கிருத்ய சாவித்ரமர்ச்சிஹி பாஹ்யா பாஹ்யாந்தகார க்ஷத ஜகத ஜகத் அந்தகார பூம்னா ஸ்வதாம்னா தோகர்ஜூர ஜூர கர்ஜ த்விபுத ரிபு வது கண்ட வைகல்ய கல்யா ஜுவாலா ஜாஜ்வல்யமானா விதரது பவதாம் வீப்சிசா பீப்சிதானி. சுலபமா இருக்கு. இன்னும் வரக்கூடிய ஸ்லோகங்கள்லாம் பாத்தீங்கன்னா பல்ல உடைச்சு போடும். நம்ம அது முறுக்க சாப்பிடுற மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஸ்லோகமும் அப்படி. ஆனா இந்த ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் மந்திரம். பொதுவா அதனாலதான் பெரியவா சொல்லுவா, சுதர்சன சதகம் படிச்சுட்டு காத்தால தீர்த்தமாயிட்டு சொல்லணும். சொன்ன உடனே தீர்த்தமாயினா வெறும் வயிற்றுல அந்த தீர்த்தத்தை தலையில சேர்த்துனா நிறைய மந்திர சக்தி இருக்கிறதுனால உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள்லாம் தீரும்னு. இதை நம்ம ரெண்டு விதமா யோசிச்சு பார்க்கணும். ஒண்ணும் தொடவிண்டா ரோகம் போயிடும்னா சுவாமி நம்ம மெடிக்கல் ஃபீல்ட்ல ஃபீல்ட்ல ஒத்துக்க முடியறது இல்லையே, அப்படின்னா ஹாஸ்பிட்டல் தான் நிறுத்திடுவாங்க. காரணம் அதுவல்ல. எப்பவுமே ஒரு நோய் தீர்வதற்கு காரணம் ஒண்ணும் மருந்து. ஆயுர்வேத சாஸ்திரம் அந்த காலத்திலே இருந்திருக்கேன், நம்ம ஒண்ணும் மருந்து சொல்லல இருக்கு. ஆனா ஆயுர்வேத சாஸ்திரம் என்ன சொல்றது, இந்தந்த மூலிகையை நன்னா கடைஞ்சு எடுத்துக்கோ, பிழி ரசத்தேடு, மாத்திரை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தல. ஆயுர்வேத சாஸ்திரமும் சரி, சரக சம்ஹிதையும் சரி, முடிக்கும் போது என்ன சொல்றது தெரியுமா, சஹசிரநாமே ஸ்வதாம்னா, இந்த மாத்திரையை சாப்பிட்டு சஹசிரநாமம் சொல்லி சொல்லிடும்னு. ஆயுர்வேத சாஸ்திரத்து ஸ்லோகமே என்னன்னா, சரக சம்ஹிதையில சொல்றா, இந்த மாத்திரை சாப்பிட்டுட்டு நம்ம மாத்திரையை மறுக்கிறது இல்லை. இப்ப சில மதங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவாளி சில வகுப்பு உண்டு, மாத்திரையை சாப்பிடக்கூடாது, மாத்திரை சாப்பிட துடிச்சுட்டு இருந்தாலாவது போகணும்னு சொல்லுவா. அப்படி நம்ம பிராக்டிக்கலா இல்லாத ஒரு விஷயத்த வேதம் சொல்லவே சொல்லாது, சாப்பிடு மாத்திரையை. அதனாலதான் வைத்தியோ நாராயணோ ஹரிஹி. வந்த வைத்தியனான தனவந்திரியும் வைத்தியம் தான். அதனாலதான் நம்ம இந்த நாடகங்கள்லாம் டாக்டர் உங்களை கடவுளா நினைச்சு சொல்றேன், இல்ல கடவுளா நினைச்சு சொல்றீங்களா வேதாந்த தத்துவம் தான், வைத்தியம் நாராயணோ ஹரிஹி. ஆனா அந்த வைத்தியன் கொடுக்கிற மாத்திரையோட சேர்ந்து சகசிரநாமம் சொல்லுங்கிறது சரக சம்ஹிதை. இது எப்படி சுவாமி நமக்கு தெரியும்னா, பெரியவா காஞ்சி பெரியவா பரமாச்சாரியால் இருந்த காலத்துல ஒரு வாட்டி நோவு சாத்தி கொண்டார். அவருக்கு ஜுரம் வந்துவிட்டு ராயப்பேட்டையில இருந்தார். அப்போ வைதிகர்கள் எல்லாம் கூப்பிட சொன்னார். பக்கத்துல இருக்க சன்னதிக்காரர் எல்லாம் கேட்டா டாக்டரை கூப்பிடலாம், அதெல்லாம் வேண்டாம், பட்டர்கள் எல்லாம் கூப்பிடுனார். எல்லா வைத்தியாலும் வந்துட்டா. மூணு வாட்டி சஹஸ்ரநாமம் சொல்லுங்க, விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லி முடிச்ச கையோட அவருக்கு வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சு. ஏன்னா பாருங்கோ, எதுக்குன்னா மருந்திலும் நம்பிக்கை இருக்கணும், வைத்தியோ நார. நீங்க டாக்டர் கிட்ட போங்க, அவர் என்ன சொல்லுவார், நான் மாத்திரையெல்லாம் கொடுத்துருக்கேன், be strong, think your well. எப்பவுமே நம்ம psychological balance and the emotions also help you in the treatment. என்ன சாட்டு என்ன எல்லாம் தீரவா போறது அப்படின்னா தீராது. நம்பிக்கைங்கிறது மாத்திரையிலயும் இருக்கணும், மாத்திரையை கொடுத்த டாக்டருக்கு அந்தராத்மாவா இருக்க நாராயணன்லயும் இருக்கணும். ரெண்டுத்திலயும் நம்பிக்கைப்படுத்தினா தீராது. ஆதலால் இந்த சுதர்சன சதகம் சொல்லிட்டு தீர்த்த சாத்தி கொண்டா நோவு போயிடும்னு நான் சொன்னேன்னா காரணம் என்னன்னா, அது ஒரு பலம் ஏற்படும், நிச்சயமா தீர்க்கும். ஒண்ணும். ரெண்டாவது, அது நிஜமாவே தீர்த்து விடலாமே, நமக்கு தெரியாது. ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, just because we don't see or we have not read documents where people have seen recently, it doesn't mean what have predecessors have seen is untrue. இல்லையா? நான் ஒரு விஷயம் பார்க்கல, அவர் பார்த்தாரா, I believe. இப்ப பாருங்க, நம்ம சயின்ஸ்ல படிக்கிறது கூட பார்த்தேன்னா நீங்க ஆச்சரியப்பட்டு போவேன். எவ்வளவு பிளானட்ஸ் நம்ம எல்லாம் படிக்கும் போது இருந்தது? Nine planets. இப்ப எவ்வளவு இருக்கு? ஆஹ் இப்ப சில பேர் எயிட்டுங்கிறா, சில பேர் பத்துங்கிறா. ஏன் சொல்றேன்னா ஒன்பது இல்லை இப்போ. ஏன்னா இப்ப நான் இந்த எஜுகேஷன் மேனேஜ்மெண்ட்காக சில கண்டென்ட் எழுதிட்டு இருக்கேன். எதுக்கு என்கிட்ட நம்பி கொடுக்குறான்னா, நீ ஏதோ படிச்சிருக்கீர் அதனால நீங்க எழுதுவோம். பார்த்தா எனக்கே புதுசா இருக்கு, இது நம்மள நைன் பிளானட்ஸ் படிச்சோமே இப்ப எட்டா எடுத்துங்கிறா. பாருங்க, நம்ம சயின்ஸ்ல படிச்சது கூட இப்ப பிற்காலத்துல it is getting refuted. அதனால science will always, I'm not condemning. நீங்க பாருங்க, I have been a science student, I have been an engineering student, but all that I'm trying to say is these things are prone to change. ஒருத்தர் கண்டுபிடிக்கிறார், ஏறலாம் இறங்கலாம், இவ்வளவு நட்சத்திரங்கள் இருக்குன்னு ஒருத்தர் சொல்றார், இன்னொருத்தர் சொல்றார் இல்ல சுவாமி இன்னொன்னு கண்டுபிடிச்சேங்கிறார். அதனால there are always changes. சித்தாந்தம்ங்கிறது அப்படி இல்லை. ராமானுஜருடைய சித்தாந்தத்துல வருஷன் ஒன் நைன்டீன் எயிட்டில வெளியிட்டோம் சுவாமி. இப்போ வருஷன் டூ மக்களுடைய தீர்ப்பெல்லாம் கேட்டுட்டு கொஞ்சம் மாத்திருக்கோம் அப்படின்னா சொல்ல முடியாது. சித்தாந்தம்னாலே என்ன தெரியுமா? இத்தம் இதம் இதுதான் அப்படின்னு சொல்றதுதான் சித்தாந்தம். அவ ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கா. ஆலோத்திய சர்வசாஸ்திராணி விசாரியஸ்ய புனஃ புனஹ இதம் ஏகம் சுனிஷ்பன்னம் தியேயோ நாராயண சதா. புனஃ புனஹ ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்கா, இதுதான் விஷயம்னு சொல்லியிருக்கா. அதனால இதுதான் விஷயம். எதுக்கு சொல்ல வந்தேன், இந்த சுதர்சன சதகம்னு கூரநாராயண ஜீயர் எழுதியிருக்காரா, அதுல எவ்வளவு ஸ்லோகங்கள் சொன்னேன்?
நூத்தி ஒண்ணு. கடைசி ஒரு ஸ்லோகம் பல ஸ்லோகம், பாரி பாக்கி நூறு ஸ்லோகங்களை பிரிச்சிருக்கார். ஜுவாலா வர்ணனம், நேமி ஜுவாலா வர்ணனம், நேமி வர்ணனம், அறவர்ணனம், நாபி வர்ணனம், அக்ஷவர்ணனம், புருஷ வர்ணனம்னு ஆறு சாப்டரா பிரிச்சிருக்காரு. அதை பிரிக்கும் போது சில ஸ்லோகங்கள்லாம் சொல்ற, இது கேட்டா ரொம்ப ஒசத்திங்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு சும்மா பிட்டு எடுத்து விடுறேன். ஏன்னா ரொம்ப நாழி பண்ணா சுதாகர் சுவாமி கோச்சுப்பார், என் சுவாமி உங்க வந்து இவ்வளவு நாழி சொல்ல விட்டா. ஏன்னா ஆறு மணிக்கு ஆரம்பிக்க வேண்டியது ஆறே காலுக்கு ஆரம்பிச்சது, இப்ப எட்டே கால் ஆயிடுது. இன்னொரு அஞ்சு நிமிஷம் எடுத்து சொல்றேன், பொறுமையோட கேளுங்க. இந்த ஸ்லோகங்கள்லாம் அவ்வளவு முக்கியம். எப்படி வர்ணிக்கிறாருன்னு பாருங்க. வர்ணனைன்னு ஒரு பக்கம் லிட்ரரி ஃபீல் வர்ணிக்கிறோம், அதே சமயத்துல the beauty is அதுல சித்தாந்தத்தை செலுத்துறது. எப்பவுமே மருந்தெல்லாம் சின்ன குழந்தைகளுக்கு பாருங்க, காஃப் சிரப்னு கொடுப்பா. அது பார்த்தீங்கன்னா வாசமா பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாக கரைச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த குழந்தைக்கு இனிப்பு சேர்த்தாதான் பிடிச்சிருக்கு, ஆனா அதுக்குள்ள துளி கசக்கும். அதே மாதிரிதான் வர்ணனைங்கிறது இனிப்பு, உள்ள இருக்கக்கூடிய சித்தாந்தம்ங்கிறது கசப்பு, ரெண்டும் கலந்தாதானே நல்லா இருக்கு. அதனால சொல்ற சக்கரத்தாழ்வாருங்கிறது is like கெலிடியோஸ்கோப்பா. நம்ம எல்லாம் பெரிஸ்கோப் கெலிடியோஸ்கோப்னு படிப்போம். இந்த கெலிடியோஸ்கோப்புங்கிறது பார்க்கும் போது இப்படி திருப்பினேன்னா வெவ்வேறு வர்ணங்கள் வரும். அந்த மாதிரி இருக்காராம் சக்கரத்தாழ்வார். எப்படின்னா சக்கரத்துக்குள்ள நாராயணன் புருஷனா இருக்காரு இல்லையா, பெருமாளின் நிறம் கருப்பு நிறம். கருப்பான பெருமாளின் மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி பொன்னிறம். பொன்னிறமான மகாலட்சுமிக்கு இருக்கக்கூடிய கண்கள் தாமரை நிறத்தோடு கூடியது. கருப்பான பெருமாளுக்கு கொடை பிடிக்கிறது ஆதிசேஷன் வெள்ளையா இருக்கார். வெள்ளையா பனாமண்டலங்களோடு கூடிய ஆதிசேஷனின் கண்கள் சிகப்பா இருக்க மாணிக்கங்கள் போல கண்ணு. சிகப்பு கண்ணுல இருக்கு, வெளுப்பு ஆதிசேஷன்ல இருக்கு, கருப்பு பகவான் திருமேனியில இருக்கு, பொண்ணு பிராட்டி திருமேனியில இருக்கு, தாமரை நிறம் அவ கண்ணுல இருக்கு. இவ்வளவு நிறங்களும் அந்த சுதர்சன ஆழ்வார்க்குள்ள இருக்கக்கூடிய புருஷனோட உடம்புல இருந்து அது ஜுவாலைகள் மேல ரிஃப்ளெக்ட் ஆகுதான் பிரதிபிம்பம். இப்ப அவர் அப்படியே கெலிடியோஸ்கோப் மாதிரி தெரியல அப்படின்னு ஒரு ஸ்லோகம் எழுதுறார். ஷியாமம் தாம பிரசுத்யா க்வசன பகவத க்வாபி பப்ரு பிரகிருத்யா சுப்ரம் சேஷஸ்ய பாசா க்வசன மணிருச்சா க்வாபி தஸ்யைவ ரக்தம் நீலம் ஸ்ரீநேத்ரகாந்தியா க்வசிதபி மிதுனஸ்யாபி மஸ்யேவ சித்ராம் வியாதன்வானம் விதான ஸ்ரீயமுபசிதனுச்சர்ம வச்சக்ரபானம் அப்படின்னு சொல்றார். மேல சொல்றார், பொதுவா ராகுங்கிறவர் சூரியனையும் பிடிப்பார், சந்திரனையும் பிடிப்பார். சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்னு சொல்றோம். ஆனா நம்ம கணக்கு பண்ணி பார்த்தாலும் வச்சுக்கோங்க, சந்திர கிரகணம் சொல்லப்பட்ட காலத்துல பிடிச்சிடும்.
சூரிய கிரகணம் எப்போ குறிக்கிறாளோ அப்பத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் கழிச்சுதான் பிடிக்கும். இது இப்ப கூட நீங்க பார்க்கலாம். ஏன்னு ஒரு கேள்வி வந்தது. இதுக்கு இவர் ஒரு அழகான சமாதானம் சொல்றார். ஒரு வாட்டி என்ன ஆயிடுத்தா, நம்ம சொல்றோம் இல்லையா, ஸ்புரத் சஹசிராரி சிகாரி தீவிரம் சுதர்சனம் பாஸ்கர கோடி துல்லியம். ஆயிரம் சூரியன்களை, கோடி சூரியன்களை பிடிச்சு வச்சா சக்கரத்தாழ்வாராம். ஒரு வாட்டி சூரியன் இருக்க, சக்கரத்தாழ்வார் இருக்க, ராகு சூரியனை பிடிக்க போறேன்னு நினைச்சு சக்கரத்தாழ்வார் பக்கம் போயிட்டாராம். போன உடனேதான் எரி எரிக்கப்பட்டாராம். அப்பத்திலே அவர் பயமா யோசிச்சு யோசிச்சு போவாராம், எது சூரியன் எது சக்கரத்தாழ்வார்னு. அதனாலதான் சூரிய கிரகணம் கொஞ்சம் பின்னாடி பிடிச்சிருக்குன்னு கவிஞர் மேல சொல்ற. இன்னொரு வர்ணனை பாருங்க. இப்ப பெருமாள் இப்படி பிடிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க, இது எப்படி இருக்குங்கிறார் அந்த கவிஞர். இதெல்லாம் நம்ம சம்ஸ்கிருத சாஸ்திரத்துல உண்டான ஒரு ருச்சி இல்லையா? சுதர்சன ஆழ்வாருங்கிறவர் ஒரு வனமா, உபவனம், வாட்டிகா. வாட்டிகா வனிகான்னு சொன்னாலே a tamed forest is a garden. ஃபாரஸ்ட்னா எப்படி இருக்கும்? காட்டு மிராண்டித்தனமா அங்கேயும் இங்கேயும் வளர்ந்துருக்கும். கார்டன்னா நம்ம அப்பப்ப அறுத்து ஷேப் எல்லாம் பண்ணி பண்ணுவோம். அதனாலதான் ராவணன் என்ன பண்ணா, சீதையை காட்டுல வைக்கல, வனிகையில வச்சான். அசோக வனிகா சீதா. அதுதான் இன்னைக்கும் நம்ம ஸ்ரீலங்கையில நுவாரா எலியா அப்படின்னு ஒரு ஹில் ஸ்டேஷன் இருக்கு. அங்க பக்கத்துல ஒரு ஹக்பலா கார்டன்ஸ் ஒரு இடம் இருக்கு, அங்கதான் வச்சான். வைக்கும் போது பக்கத்துல சீதா எலியா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலதான் இருந்தான்னு சொல்றான். அந்த இடத்த பார்த்தாலே தெரியும் நம்மளே இருந்துருவோம் போல இருக்கு. சீதை அவ்வளவு அழகா வச்சான் ராவணன் அந்த இடத்துல. வனிகான்னு சொன்னாலே கார்டன். அந்த வனிக்கையான வாட்டிகை தான் சக்கரத்தாழ்வார் கார்டன் பேராம். இதெல்லாம் நம்ம கவிஞர்களுக்கு உண்டான சிறப்பு. முதல்ல ஒண்ணு சொல்றேன், இது புரியறதுக்கு. தேசிகன் என்ன பண்ணார், முதல் ஸ்லோகம் கோதாஸ்துதியில சாதிக்கணும். என்ன சொன்னார் தெரியுமோ? பெரியாழ்வார் ஒரு தோட்டம் வச்சிருக்கார், அதுக்கு பெரியாழ்வார் தோட்டம், விஷ்ணு சித்த நந்தவனம் அப்படின்னு பெரிய போர்டு போட்டிருக்கு. பெரியாழ்வாரின் வனத்தில் செடிகள் நிறைந்த அந்த அழகான தோட்டத்தில் ஒரே ஒரு சந்தன மரம். சந்தன மரத்தை பற்றாசாக கொண்டு அழகான ஒரு லதை, ஒரு கொடி, ஒரு வள்ளி. வள்ளின்னா சம்ஸ்கிருதத்துல கொடி, கொடி வள்ளி அழகா இப்படி சுத்தி இருக்கு. இதுதான் ஆண்டாள் முட்டார். என்ன சொன்னார்? அந்த பெரியாழ்வாரின் தோட்டத்தில் ரங்கராஜன் என்னும் சந்தன மரத்தில் ஆண்டாளுங்கிற கோதா கொடியா சுத்தின்னு இருக்கா. ஸ்ரீ விஷ்ணு சித்த குல நந்தன, விஷ்ணு சித்தரின் நந்தவனம், ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்ப வல்லி ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம். அந்த கொடி ஆண்டாள் யார் அவ? சாட்சாத்து க்ஷமாம், அவளே பூமாதேவி. கமலையா கமலாமிவான்யாம், இவளே ஸ்ரீதேவி. கோதாம், அப்பேற்பட்ட ஆண்டாளே கோதாம் அனன்ய சரணஹா சரணம் பிரபத்திங்கிறார். அந்த மாதிரி சக்கரத்தாழ்வாருக்கு ஒரு நந்தவனமா, நந்தவனத்துல ஒரு பெரிய மரமா, அந்த மரம் தான் பெருமாளோட விரலாம். இப்ப நீங்க சக்கரத்தாழ்வார ஒரு வனம், இப்ப சர்க்கிளை விட்டுட்டு இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு நடேசன் பார்க் மாதிரி ஒண்ணு வச்சுக்கோங்க, கீழே பெருமாளோட விரல் தான் ஒரு பெரிய மரம்.
அந்த மரம் எப்படி வளர்றதுன்னு கேட்டீங்கன்னா, நாபி நேமின்னு சக்கரத்தாழ்வாருக்கு வரக்கூடிய ரிவரோட வாட்டர்ல இருந்து வருதான். வாட்டர்ல வளரக்கூடியது செடி கொடி. இந்த நேமி அறங்கள்ல என்ன வருதுன்னா அசுரர்களின் ரத்தம் ஓடின்னு இருக்கான். அதுல ஒரு பெருமாளுடைய விரலாம். இப்ப அதுல இருந்து ஒரு கொடி பூத்திருக்கான். அதுதான் அறத்தோடு கூடிய நாபியாம். அதுல அழகான இலைகள் பூத்திருக்கான், அழகான புஷ்பங்கள் பூத்திருக்கான். அதுதான் சக்கரத்தாழ்வாரின் பத்னி. சக்கரத்தாழ்வாரின் பத்னிக்கு கீர்த்தின்னு பேர். ஏன்னா சக்கரம் எங்க போறதோ வெற்றி தானே வரும், வெற்றி தானே அந்த சக்கரத்துக்கே பெருமை. அதனால கீர்த்தினா fame. So wherever Chakraraja goes, there is fame. So fame is his concert. Literary வேர்ல்ட்ல we always put in personify பண்ணிடுவோம் நம்ம. அதனால கீர்த்திங்கிற ஃபேம் தான் அவருடைய பத்னி. கீர்த்திங்கிறது தான் விஜயம். அதனாலதான் திருதராஷ்டிரன் கேட்கறான், முழுக்க ஆயிடுறது பகவத்கீதை. பெருமாள் விஸ்வரூபம் காமிச்சிருக்கார். சஞ்சயன் அழுதுன்னு இருக்கான், ஐயோ நான் அந்த விஸ்வரூபத்தை உட்கார்ந்த இடத்துல இருந்தே பாக்குறேனே திருதராஷ்டிரா, என்னெல்லாம் பாக்குறேன் கேளு, அர்ஜுனன் என்ன பேசினான் கேளு, எல்லாம் ஆயிடுது. பதினெட்டு அத்தியாயமும் ஆயிடுது. தசடு இருக்கு பாருங்க. திருதராஷ்டிரன் கேட்கறது, யாரு ஜெயிப்பா யார் தோப்பாங்கிறது. இப்போ சஞ்சயன் சொல்றான், நீ முன்னாடி கேட்ட சரியான கேள்வி, விஸ்வரூபத்தை சர்வலோகேஸ்வரன் காண்பிச்சிருக்கான், இப்ப நீ கேட்கிற எங்க அப்படின்னு சொல்லிட முடியாது சஞ்சயன். ஏன்னா உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. அவன் சொல்றான், நீ கேட்கிற கேள்விக்கு நேக்கு சொல்றதுக்கு சாமர்த்தியம் இல்ல, ஆனா எங்க பாட்டி ஒண்ணு சொல்லுவா, எப்பவுமே நமக்கு எஸ்கேப் பண்ணிக்கணும்னா அவ மேல போட்டுரும். பாட்டி ஒண்ணு சொல்லுவா, என்ன சொல்லுவா கேட்டான் திருதராஷ்டிரன், எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணா, யோகத்தில் சிறந்தவனான கண்ணன் எங்கிருக்கிறானோ, எத்திர பார்த்தோ தனுர்தரா, தனுசில் வில்லாளியாய் சவ்யசாட்சியாய் இருக்கக்கூடிய பார்த்தன் எங்கிருக்கிறானோ, தத்ர ஸ்ரீ விஜயோபூத்தி, அங்குதான் விஜயம் இருக்கும். விஜயம் இருக்கும்னா அங்கதான் சக்கரம் இருக்கும். நான் தான் சக்கரத்தை பார்த்துட்டு தான் பயப்படுறான் அர்ஜுனன். இவன் என்ன சொல்லியிருக்கான், நான் வதம் பண்ணுவேங்கிறான், பீஷ்மரை வதம் பண்ண மாட்டேங்கிறான் அர்ஜுனன். உடனே கிருஷ்ணன் சக்கரத்தை எடுத்தார். ஐயோ நீ எடுக்காத சக்கரத்தை, கீர்த்தி எடுக்காத, விஜயத்தை எடுக்காதேனா. சக்கரத்தாழ்வாரின் பத்னி கீர்த்தி, கீர்த்திக்கு இன்னொரு பெயர் விஜய. அதனால்தான் இன்னைக்கும் கும்பகோணத்தில் திருக்குடந்தையில் சக்கரபாணி சந்நிதியில் தாயாருக்கு விஜயவல்லி தாயார்னு பேர். அதனாலதான் அந்த சக்கரத்தோட சேவை சாதிக்கிற. இப்படின்னா தேசிகன் சொல் குரநாராயண ஜீயர் சொல்ற, அது ஒரு ஸ்லோகம் எடுக்கிறார். ஏகம் லோகஸ்ய சக்ஷு த்விவித மனுதர் ஆத்ம கர்ம நம்ர திரிநேத்திரம் தாத்ரார்த்தானம் சதுர்ணாம் கமத தரிகணம் பஞ்சதா ஷட்குணாட்யம் சப்தாச்சி சோஷிதாஷ்டா பதன கிரண ஸ்ரேணிஜ திருஷ்யதா திருஷ்யசாசாம் பர்யஸ்யா துவசதா அங்க பய பரிபிட ஜோதிரீதி சஹசிர.
ஒரு ஒருவனான சக்கரத்தாழ்வான், முக்கண்ணனான சக்கரத்தாழ்வான் தன் இரண்டு கண்களோடு கூடிய நம்மை காப்பதற்காக புருஷார்த்தங்களான நான்கை கொண்டு அப்படின்னு வர்ணிச்சுட்டு போறார். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து நூறு ஆயிரம்ங்கிற கணக்குல சொல்லிட்டு போறார். இப்படி சொல்லிட்டு போறக்கூடிய அற்புதமான ஸ்லோகம் இந்த சுதர்சன சதகம். இப்படி ஒவ்வொன்னா வர்ணிச்சிருக்கார். ஜுவாலைகள் எப்படி, நேமி எப்படி, அக்ஷ எப்படி, அதே மாதிரி ஒரு ஒண்ணுத்தையும் வர்ணிச்சிருக்கார். இந்த மாதிரி நூறு ஸ்லோகங்கள் பலன்ல சொல்லியிருக்கார். யாரெல்லாம் சக்கரத்தாழ்வாரை நினைக்கிறாளோ அப்பேற்பட்டவர்களுக்கு எந்த ஒரு குறையும் வராது சொல்லியிருக்கார். சக்கரத்தாழ்வார் இப்ப நான் சொல்லிட்டேன், வெளியில ஜுவாலை, பின்னாடி நேமி, அதுக்கு கீழே அறம், அதுக்கு கீழே நாபி, அதுக்கு கீழே அக்ஷம், உள்ள புருஷன். அந்த புருஷன் தான் பெருமாள். எப்படி இருக்காருன்னார் தேசிகர் எழுதினார், ஷோடசாயுத ஸ்தோத்திரம் எழுதினார். பதினாறு கையோட இருக்கார், பதினாறு கையிலையும் ஆயுதம். ஸ்வசங்கல்ப கலாகல்பைஹி ஆயுதைர் ஆயுதேஸ்வரஹ ஜுஷ்ட ஷோடச பிர்திவ்யை ஜுஷதாம்ப புரப்புமான் கதாயுஸ்தம் ஜெகச்சக்கரம் காலச்சக்கரம் ச சாஸ்வதம் சாஸ்வதம் பாதுவஸ்ச பரம் சக்கரம் சக்கரரூபஸ்ய சக்கரிணா. சக்கரத்தாழ்வார், சக்கரத்தாழ்வார்க்குள்ள பெருமாள், பெருமாள் கையில பதினாறு ஆயுதம், அந்த பதினாறு ஆயுதத்துல ஒரு சக்கரம், சக்கரத்துக்குள்ள பெருமாளுக்கோட பதினாறு ஆயுதங்கள்ல ஒரு சக்கரம், ஒரு முசலம். அதே மாதிரி வஜ்ரம். வஜ்ரம்னா என்ன? கிருஷ்ணர் சொல்லியிருக்கார், ஆயுதானாம் அகம் வஜ்ரம், எல்லா ஆயுதங்கள்ல நான் வஜ்ரமா இருக்கேன். ஏன்னா ததீச்சி முனிவரை முதுகெலும்பால் செய்யப்பட்டது. அதே மாதிரி ஒவ்வொரு ஆயுதமா வச்சிருக்கார் சக்கரத்தாழ்வார். இப்பேற்பட்ட சக்கரத்தாழ்வார் மந்திரஸ்வரூபி. அதனால சர்வ மந்திர யந்திர தந்திரித்தன்னு சொல்லுவோம். அதனாலதான் அந்த சக்கரத்தாழ்வாய் வணங்கினால் வீட்டுல ஒரு குறை, ஒரு பிசாசு, இந்த ஏதோ சொல்றாளே, ஏதோ வைக்கிறா, சூன்யம் வைக்கிறா, அதெல்லாம் சம்பிரதாயத்தை பொதுவா நம்புறது இல்ல. நம்ம கர்மாக்கனுகுணமா அனுபவிப்போம். அதை நம்புறவாளுக்கும் ஒண்ணும் நடக்காது அப்படின்னு பேரு. அப்பேற்பட்ட சக்கரத்தாழ்வாரை வணங்கினால் நாம் ஹோமங்கள் செய்கிறோம். பிரதிபட ஸ்ரேணி பீஷண வரகுணஸ்தோம பூஷண ஜனி பயஸ்தான தாரண ஜகதவஸ்தான காரண நிகில துஷ்கர்ம கர்ஷண நிகம சத்தர்ம தர்ஷன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன சுப ஜகத்ரூப மண்டன சுரகணத்ராச கண்டன சதமத பிரம்ம வந்தித சதபத பிரம்மநந்தித பிரதித வித்வத்ச பக்ஷித பஜத கிர்புஜ்ஞ லட்சித ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன சுடதட்டி ஜால பிஞ்சர மிருதுதர ஜ்வால பஞ்சர பரிகத பிரஜ்ஞ விக்கிரக பரிமித பிரஜ்ஞ துர்கிரக பிரஹரண கிராம மண்டித பரிஜன திராண பண்டித ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன நிஜபத பிரீத சத்குண நிருபதி ஸ்வீத ஷட்குண நிகம நிர்யூட வைபவ நிஜபர வியூக வைபவ ஹரிஹய துவேஷிதாரண ஹரபுர ப்ளோஷகார ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன தனுஷ விஸ்தார கர்த்தன ஜமித மிஸ்ரா விகர்த்தன தனுஷ நிவர்த்தன பஜத வித்யா நிவர்த்தன அமர துஷ்ட ஸ்வவிக்ரம சமர திஷ்ட பிரமிக்ரம ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன பிரதிமுகாரீட பந்துர மிருது மகாகேதி தந்துர நிகட மாயா பகிஷ்கிருத விவித மாலா பகிஷ்கிருத ஸ்திர பிருது மகாயந்திர தந்திர திருடதயா தந்திர யந்திர ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன மயித சம்பத் சடக்ஷர மிகித சம்பத் சடக்ஷர ஷடர சக்கர பிரதிஷ்டித சகல தத்துவ பிரதிஷ்டித விவித சங்கல்ப கல்பக விபுத சங்கல்ப கல்பக ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன புவன நேத்திரஸ்திரயீமய சவன தேஜஸ்திரயீமய நிரவதி ஸ்வாது சின்மய நிகில சக்தே ஜகன்மய அமித விஸ்வக்ரியாமய சமித விஸ்வபயாமய ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன. த்விஜசுஷ்கமிதம் பிரபூதசாரம் படதாம் வெங்கடநாயக பிரணீதம் விஷமே விமனோரத பிரதாவன் நபிஹன்யே ரதாங்க துரியகுப்தஹா. அப்பேற்பட்ட சக்கரத்தாழ்வாரின் பெருமையை உங்களிடத்தில் சொல்லக்கூடிய வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி பாராட்டி, மிருதங்க வித்வானுக்கும் நன்றி பாராட்டி, ஏற்பாடு பண்ணின வாழுக்கும் பல்லாண்டு பாடி, திரளாக வந்த இப்பேற்பட்ட ஒரு ராசிக்கியமுடைய அனுபாவியமா இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு உங்கள் பொறுமைக்கும் பெருமைக்கும் பல்லாண்டு பாடி, அடியனுடைய ஆச்சாரியன் ஜெகதாச்சாரியன் எம்பெருமானாரின் சத்சிஷ்யராய் தூப்புல் வள்ளல் சுவாமி தேசிகனுக்கு பல்லாண்டு பாடி, கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. எந்தள வம்புயத்துள் இலங்கும் அருங்கோன்மிசை வண்பணிலம் திகிரி வளை வளைவில் வளைவாய் முசலம் தின்கையில் அங்குசம் சீர் திகழும் கதை செங்கமலம் என்படை ஏந்தி நின்றான் எழிலாழி இறையவனே என்று பரமத பங்கத்தில் சுவாமி நன்றாக நிறைவேற வேண்டும் என்பதற்காக சக்கரத்தாழ்வார் என்று ஸ்லோகம் என்றார். அதை பாடி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.